நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், அரசியல் பிரபலங்கள் உங்களுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு பகவான் தரக்கூடிய பர்வத ராஜயோகமும் பணம் பேரும் புகழும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவை தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. ராகு பகவானை பற்றிய ஒரு அற்புதமான பாடல் வரி ஒன்று உண்டுங்க. அது என்ன பாடல் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஆ மேடம் எருதுசுரா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனில் துயிலும் ராஜயோகம் போற்றிடுவர் வேறு இன்னும் புகழைக் கேளாய் ஏமாறாதே நான்கு கேந்திரத்தும் இடைவிடாமற் கிரகம் இருந்ததாகில் தேமேவு பர்வதமா யோகமாகும் சீமானாகுவான் ராஜயோகம் செப்பே அப்படின்னு ஒரு அற்புதமான பாடல் வருது. இது என்ன சொல்லுது, என்ன உணர்த்துது அப்படின்னா, ஆ மேடம் எழுதுசுரா நண்டு கண்ணி அப்படின்னா மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகுபகவான் அமர்ந்து அதற்கு கேந்திரங்களிலும் கிரகங்கள் அமர்ந்து ராகுவோட தசை நடைமுறையிலே வரக்கூடிய காலங்கள் பூ மேடை தனில் அப்படின்னா பூ மெத்தை, பட்டு மெத்தை, அதிலே படுத்துறங்கக்கூடிய ஒரு அற்புதமான அப்படின்னா என்ன அமைப்பு, நல்ல ஒரு ராஜயோகமாக செல்வ செழிப்பாக அவர் இருக்கிறார் அப்படின்னு அமைப்பு வருங்க. அப்ப இது போன்ற அமைப்புல அந்த கிரகம் இருந்து தசை நடத்தக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய ஒரு பேரும் புகழையும் பணத்தையும் தரக்கூடிய அமைப்பை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்ப இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது? இதுல ரெண்டு முக்கியமான அமைப்பை நம்ம சொல்லலாம். ஆபோக்ளிம ஸ்தானங்கள், பணவர ஸ்தானங்கள். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்துல கிரகங்கள் அமர்வதோடு இல்லாமல், ராகு அமர்வதோடு இல்லாமல் அதற்கு கேந்திரங்களும் கிரகங்கள் இருக்கணும். இது ஆபோக்ளிம ஸ்தானங்களோடு ராகு தொடர்பு கொள்கின்றார் என்று பொருள்படும். பணபர ஸ்தானங்களோடு ராகு தொடர்பு கொள்கின்றார் என்ற அமைப்பு வரும். அது எப்படி சார் நம்ம பார்க்கிறது? உதாரணத்திற்கு மீன லக்னம், மீன லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன். மூன்றாம் இடம் என்கின்ற ரிஷபத்தில் ராகு இருக்கார். ரிஷப ராகு இருக்கலாமா? அப்ப அங்க இருக்கார். அதற்கு கேந்திரம் ராகு நின்ற வீடு எடுத்துக்கணும். நான்காம் வீடு, ராகு நின்ற வீட்டிற்கு ஏழாம் வீடு, ராகு நின்ற வீட்டிற்கு பத்தாம் வீடு.
அப்ப மீன லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே ரிஷபத்திலே ராகு அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னா ராகு நின்ற வீட்டிற்கு நான்காம் வீடு ஆறாம் வீடாக வருகின்றது. ராகு நின்ற வீட்டிற்கு ஏழாம் வீடு ஒன்பதாம் வீடாக வருகின்றது. ராகு நின்ற வீட்டிற்கு பத்தாம் வீடு பன்னிரெண்டாம் வீடு. அப்ப மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு இது போன்ற ஆபோக்லீம ஸ்தானங்களோடு ராகு தொடர்பு கொள்கின்றார். அப்படிங்கிற அமைப்புல அந்த ராகு பகவானோட தசை ஒரு அற்புதமான யோகத்தை தருகின்றது. பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னா என்னென்ன ஸ்தானங்கள் சொல்றோம்? ரெண்டு ஆறு எட்டு பதினொன்னு. மீன லக்னத்துக்கே நம்ம எடுத்துப்போம். ரெண்டாம் இடத்திலே மேஷத்திலே ராகு இருக்கின்றார். மேஷத்துல ராகு இருக்கலாம். அப்ப அந்த ரெண்டாம் வீட்டிற்கு அந்த ஒரு கேந்திரமும் உண்டு. அதற்கு நான்காவது கேந்திரம் அப்படி சொல்லும்போது ஆறாம் வீடு. அந்த ராகு நின்ற வீட்டிற்கு நேர் ஏழாவது கேந்திரம் என்று சொன்னா லக்னத்திற்கு எட்டாம் வீடு. ராகு நின்ற வீட்டிற்கு பத்தாவது கேந்திரம் என்று சொன்னா லக்னத்திற்கு பதினொன்னாம் வீடு. அப்ப ரெண்டு ஆறு எட்டு பதினொன்னாம் வீட்டோடு ராகு தொடர்பு கொள்கின்றார் அப்படிங்கிற அமைப்புல பணபரஸ்தானங்கள் என்று இங்கே பொருள்படுது. அப்ப பணபரஸ்தானங்களோடு அவர் தொடர்பு கொள்வதும் ஆபோக்ளிம ஸ்தானங்களோடு அவர் தொடர்பு கொள்ளும்போது அற்புதமான ஒரு வளர்ச்சியை அந்த காலகட்டத்திலே அந்த ஜாதகருக்கு தருகின்றார். பொதுவாகவே நம்ம ராகு திசையை கணிக்கும் போது எப்படி கணிக்கணும்? ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ராகுக்கு வீடு கொடுத்தவன் வலிமையாக இருக்க வேண்டும். ராகு தன்னோடு சேர்ந்த கிரகத்தினுடைய பலனை தான் நின்ற வீட்டின் அதிபதி போல செயல்படுவார். தனக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய பலனை எடுத்து செயல்படுத்தக்கூடிய யார்? ராகு பகவான். ராகு எந்த நிலையிலும் சுபகரத்துடைய தொடர்புல இருக்க வேண்டும். அவர் பாவகத்துடைய தொடர்பில் இருக்கக்கூடாது. ஒரு ஒரே நேரத்தில் செவ்வாய் சனியினுடைய தொடர்பை ராகு பெற்றிருந்தால் அந்த தசை சிறப்பில்லாத தசையாக இருக்கும். ஒரே நேரத்தில் ராகு குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்றிருக்கும் போது அந்த திசை அற்புதமான யோகத்தை தரும். ராகுக்கு வீடு கொடுத்தவன் எந்த நிலையிலும் வலுவிழக்கக்கூடாது. ராகுக்கு வீடு கொடுத்தவன் வலிமையாக இருக்க வேண்டும். ஏன்னா ராகுக்கென்று சொந்த ஆட்சி உச்ச வீடுகள் கிடையாது. பருப்பொருளற்ற கிரகங்கள், பார்வையற்ற கிரகங்கள் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்கள். அப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவன் பலமாக இருக்கும்போது நிச்சயமாக ராகு தசை யோகத்தை செய்யும். இது போன்ற அமைப்பில் இல்லாவிட்டாலும் கூட ராகு சுபத்துவமாக இருந்தால், சுபத்துவம் என்ன சார்? சுபகரத்துடைய தொடர்பிலே இருப்பது, குரு சுக்கிரனுடைய தொடர்பிலே இருப்பது, வீடு கொடுத்தவன் வலிமையாக இருப்பது கண்டிப்பாக ராகு தசை ஒரு அற்புதமான யோகத்தை வாரி வழங்கும். பணம் பேரும் புகழை தரும். எல்லாவற்றிற்கும் மிக மிக முக்கியமான அமைப்பு என்ன? எந்த ஒரு தசை வேணாலும் வரட்டும், யோகமான தசைகளாக இருக்கட்டும் அந்த லக்னத்திற்கு. ஆனால் அந்த தசையின் யோக பலனை அனுபவிக்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னம் லக்னாதிபதி பலமிழந்த ஜாதகத்திற்கு எவ்வளவு பெரிய யோகமான தசை வந்தாலும் அந்த யோகத்தின் பலனை முழுமையாக அந்த ஜாதகரால் அனுபவிக்க இயலாது என்றுதான் சொல்ல முடியுங்க.
அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் கூட லக்னமோ லக்னாதிபதியோ பாவத்துவம் அடைந்த நிலையில் உள்ள ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல பலனை அவரால் அனுபவிக்க முடியாது. அப்ப இந்த அமைப்பெல்லாம் இருக்கு, லக்னம் லக்னாவே பலமாக இருக்கின்றார். அப்படி என்றால் நிச்சயமாக இந்த ராகு தசை அற்புதமான பர்வத ராஜயோகமாக வேலை செய்யும். பூமேடை தனில் துயிலும் ராஜயோகம் என்கின்ற ஒரு அற்புதமான அமைப்பை அந்த ஜாதகர் பெறுவார் என்று சொல்லலாம். அப்ப ராகு தசையை நீங்க கணிக்கும் போது இப்படிதான் நீங்க பார்க்கணும். மேலோட்டமாக மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்திலே ராகு அமர்ந்தாலே யோகம் என்று சொல்லிவிட முடியாது. அவர் குரு சுக்கிரனுடைய தொடர்புல இருக்கார, கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை தருவார். நிறைய ஒரு மிகச்சிறந்த விளையாட்டு வீரர் தோனி அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க, கன்னி லக்னத்துல பிறந்திருப்பார். ராகு சுக்கிரனுடைய தொடர்புல இருக்கார். ராகு தசை நடைமுறையிலே வந்தது, சரியான பருவத்துல அவருக்கு ராகு தசை வந்தது. மிகப்பெரிய பேரும் புகழையும் பணம் சம்பாத்தியத்தையும் அவருக்கு தந்தது. அப்ப ராகு சுபகரத்தின் தொடர்புல இருந்தால் அது கடகராகுவாக அவருக்கு இருக்கும். அப்ப சுபகரத்தின் தொடர்புலையும் இருக்காரு, கடகராகுவாகவும் இருக்கின்றார். அப்படிங்கிறப்ப அற்புதமான பலனை வாரி வழங்கியது. அப்ப ராகு சுபகரத்தின் தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக நல்ல ஒரு யோகத்தை அந்த ஜாதகருக்கு வழங்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்த ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.